படம் சூப்பராக இருக்குது. ஸ்போர்ட்ஸ் மூவி, பிஜிஎம், கதைக்களம் எல்லாமே சூப்பராக இருக்குது. நிச்சயமாக ஹிட் அடிக்கும். இந்த தீபாவளிக்கு இது ஒரு சூப்பர் பிளாஸ்டர்
வழக்கமான Mari Selvaraj படங்கள் மாதிரி இருக்கா?
அப்படின்ற மாதிரியும் இருக்குது. பட் இருந்தாலும் இதில் வந்து ஒரு புதுமையாகவும் இருக்குது. நிச்சயமாக நல்ல வரவேற்பு இருக்கும். So definitely going to hit and blockbuster. Thank you.
வேற மாதிரிண்ணா படம்.
நல்லா இருந்துச்சுண்ணா. சினிமாட்டோகிராஃபிலாம் பக்கா.
படம் சூப்பராக இருந்தா, தரமாக இருந்துச்சு. நான் பார்க்கலாம் எல்லாம்.
படம் ஒர்த்தனா ஒர்த்து, ரொம்ப ஒர்த்து. எல்லாரும் வந்து பாருங்க.
சியான் நகர தலைமை நகர பொருளாளரான படம் வேறு லெவலில் இருக்குது. எங்கள் அண்ணனோட உழைப்பு வீண் போல.
தரமாக இருந்துச்சுண்ணா படம். தமிழ் சினிமாலே ஒண்டர்ஃபுல் சினிமாண்ணா இது. அப்படியே பக்கா பிளேயர், எல்லா பிளேயர் எடுத்து வந்து இங்க வச்சுக்கிறாருண்ணா. அருமையாக அடிச்சுக்கிறாருண்ணா.
Dhruv Vikram நடிப்பு எப்படி?
Dhruv Vikram அவர் பயங்கரமான ஆக்டர்ண்ணா. அவரு அவங்க அப்பா பேரை அவர் காப்பாத்துறாருண்ணா.
நல்லா இருக்கு.
அவ்வளோ சூப்பராக இருக்குண்ணா படம். நம்பி பார்க்கலாண்ணா. 150 ஒருத்தண்ணா.
சூப்பர், அருமையாக இருக்குது.
ஓ, எந்த மாதிரியான கதைண்ணா இது படம்?
இது ஒரு தேச ஒரு இனம், மொழி, மதத்தை கடந்து ஒரு ஒரு முயற்சி வெற்றி கொடுக்கின்ற ஒரு நல்ல ஒரு கான்செப்டை கொடுத்துருக்காரு. அருமையான படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
வழக்கமான Mari Selvaraj படம் மாதிரி இருக்கா இது?
இப்போ ஓரளவுக்கு அந்த கிராம சூழலை விட்டு ஒரு நல்ல ஒரு National இது கொடுத்துருக்காரு.
Super super.
படம் சூப்பராக இருக்குண்ணே. அதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த ஒரு மனிதன் வந்து எப்படி இந்தியா லெவலை தாண்டி அந்த விளையாட்டு கேமை வந்து போகிறான், அதுக்கு எவ்வளோ இடையில வந்து தடைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து ரொம்ப தத்ரூபமாக காட்டிருக்காங்க. விளையாட்டு வீரர்களை வந்து ஆதரிக்கக்கூடிய படம் தான் இது. முக்கியமாக எல்லாருமே பார்த்தாகணும். இதில் அந்த கிராமத்துள்ள எவ்வளோ ஒரு ஒடுக்குமுறை இருக்குது, அது எல்லாத்தையும் கடந்து ஒருத்தன் எவ்வளோ கடின உழைப்பால் எப்படி மேலே போகிறான் அப்படிங்கிறது தான் படமே.
பரியேறும் பெருமாள், வாழை, மாமன்னன் இந்த படத்தை கம்பேர் பண்ணையில இந்த படம் எப்படி இருக்கு?
அதே பேஸ் அடிப்படை தான். அதுலேயும் அந்த சாதிய ஒடுக்குமுறை இருக்குது. ஆனால் இதுலேயும் அந்த விளையாட்டு வீரனுக்கு வந்து சாதிய ஒடுக்குமுறை இருக்குதே தெரியல. அவன் ஒரு ஒரு ஸ்டேஜாக கடந்து டிஸ்ட்ரிக்கு ஸ்டேட்டுன்னு கடந்து போகும்போது அவன் அந்த சாதியை பற்றி புரிஞ்சுக்கிறான். ஏன் நம்ம இவ்வளோ ஜெயிச்சு நம்ம ஒடுக்கப்படுறோம் அப்படிங்கும்போது அவனுக்கு தெரிய வருது அது. ஓ, இதனால தான் நான் அப்போ இவ்வளோ திறமை இருந்தால் நம்ம ஒடுக்கப்படுறோம், அப்போ இது நம்ம எப்படியாவது நம்ம இந்தியா லெவலில் ஸ்டேட் லெவலில் தாண்டி மிகப்பெரிய லெவலில் ஜெயிச்சா தான் நம்ம யாருன்னு தெரிய வரும். நம்மள ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு மற்றவங்க வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்து பேசுவாங்க அப்படிங்கிறனால அவர் பெரிய லெவலுக்கு போகிறாப்புல, கஷ்டப்பட்டு ஜெயிக்கிறாப்புல. அது ஒரு அந்த ஊர் பசங்களுக்கு அது வந்து ஒரு என்கரேஜாக இருக்குது. அவரோட முன்னோடியாக எடுத்து இது பண்ணுறாங்க.
இந்த தீபாவளி நல்லா செலிப்ரேஷன் பண்ற படம் எல்லாருக்குமான படமான இது?
கண்டிப்பாக அதில் எல்லாருமே அதான் சொல்கிறேனே, விளையாட்டு வீரர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாரு அப்படிங்கிற.
Sports movie.
ஆமாம், ஸ்போர்ட்ஸ்னு கூட சொல்லலாம். ஆமாம்.
Okay okay.
படம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. அதாவது ஒரு பாலிடிக்ஸில் அந்த ஸ்போர்ட்ஸில் வந்து பாலிடிக்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பாலிடிக்ஸ்லாம் உடச்சி ஒருத்தன் கீழேருந்து எப்படி மேலே போகிறாங்கிறது தான். நம்ம இந்தியா அந்த லாஸ்ட்டில் ஒரு மேட்ச் ஃபைனல் சீன் பார்த்தோம். அந்த சீன்லாம் பார்க்குறப்ப உண்மையாக ஒரு இந்தியாவுக்காக விளாட்றப்போ நம்மளோட உணர்ச்சி எப்படி இருக்குமோ அப்படி தான் எங்களுக்கு இருந்துச்சு. உண்மையான ஒரு கபடி மேட்ச் பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு லாஸ்ட்லாம். படம் சூப்பராக இருக்குது. மியூசிக்லாம் கிழிச்சிட்டாங்க. Mari Selvaraj எப்பயும் போல் இந்த வாட்டி தரமாக செஞ்சுருக்காரு. நம்பி வந்து பாருங்கள். கபடி பிளேயருக்குலாம் கண்டிப்பாக அந்த படம் பிடிக்கும். வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரிஜினலாக அவர் 1.5 வருஷமாக அந்த கபடியை பற்றி ஃபுல்லாக கற்றுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னாங்க. அதை பார்க்குறப்ப அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு, இந்த படத்தை பார்க்குறப்ப தான் தெரியுது எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் வந்திருக்காரு, அந்த படத்துக்காக உசுரை கொடுத்துருக்காருன்னு தெரியுது. அதனால் கண்டிப்பாக நம்பி வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வாங்க.
ஆனால் தென் மாவட்டத்தில் எப்படி நடக்குது, அங்கே உள்ள வாழ்வாதாரம் எப்படி இருந்துச்சு போணுச்சு, அதில் பற்றி நல்லா இருக்குது. சரிங்களா? நம்ம இங்கே நடக்கிறதுக்கும் அங்கே நடக்க, இங்கே வடசென்னை நடக்கிறதுக்கும் அங்கே நடக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. சரிங்களா? பார்க்கலாம்.